நன்மையான காரியம் செய்ய வேண்டும், அந்த நன்மையின் மூலமாகத்தான் நாளை மறுமையில் நாம் ஈடேற்றம் பெற முடியும் என்பதை அறிந்திருந்தாலும் கூட உலக இன்பத்திலே முழுகுகிற பொழுது, உலகத்தினுடைய ஆசைகளில் நம்முடைய சிந்தனைகளை அதிகம் செலுத்தப்படுகிற பொழுது ஒவ்வொரு நற்காரியங்களை செய்வதிலும் நாம் அலட்சியப்படுத்தி அந்த நன்மையான காரியத்தை செய்வதில் தாமதமாக செய்து கொள்ளலாம், சிறிது நேரம் கழித்து செய்து கொள்ளலாம் என்று சொல்லி என்ன செய்கிறோம், பல வணக்க வழிபாடுகளை நாம் அலட்சியப்படுத்தி கொண்டு இருக்கிறோம். எல்லா வணக்கத்தையும் எடுத்து பாருங்க. தொழுகை இருக்கிறது. தொழுகை என்பது இஸ்லாமிய மார்க்கம் வலியுறுத்தி சொல்லிருக்கிற கடமைகள்ல மிக முக்கியமான ஒரு கடமை. அல்லாஹ் தொழுகைக்கு என்ன செஞ்சிருக்கிறான்னு சொன்னா எல்லா வகையிலும் தொழுகைக்கு அல்லாஹ் நன்மையை ஏற்படுத்தி இருக்கிறார். எப்படி எல்லாம் தொழுகையில நன்மை கிடைக்குது? ஒரு மனிதர் தொழுகைக்காக வேண்டி வீட்டிலே ஒழு செய்து விட்டு தொழ வேண்டும் என்கிற எண்ணத்தோடு அவர் பள்ளியை நோக்கி நடந்து வருகிற பொழுது அவர் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு எட்டுக்கும் அல்லாஹ் என்ன செய்யறான், ஒரு நன்மையை தருகிறான், ஒரு தீமையை அளிக்கிறான். இப்படி அல்லாஹ் நன்மையை தர்றான். அடுத்தது என்ன, ஒரு மனிதர் தொழுகைக்காக வேண்டி பள்ளியிலே வந்து அமர்ந்திருக்கிறார். எப்படி அமர்ந்திருக்கிறாரு? உதாரணத்துக்கு அவர் வந்து உட்கார்ந்து இருக்கிற நேரத்துக்கும் தொழுகையினுடைய இகாமத்து சொல்வதற்கான நேரத்திற்கும் ஒரு அரை மணி நேர கால அவகாசம் இருக்கிறது. அவர் பள்ளியிலே உட்கார்ந்திருப்பதனுடைய எண்ணம் தொழுகையை நிறைவேற்ற வேண்டும் என்கிற ஒரே எண்ணத்தோடு அவர் அமர்ந்திருக்கிறார். வேற எந்த எண்ணமும் கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்றாங்க, இப்படி தொழுகையை எதிர்பார்த்து ஒரு மனிதர் பள்ளியிலே அமர்ந்திருக்கிற காலம் எல்லாம் அவர் தொழுதவராக கணக்கெடுக்கப்படுகிறார். எவ்வளவு பெரிய நன்மை அல்லாஹ் தர்றான் பாருங்க. தொழுகையில தொழுகைக்காக வேண்டி முன்னாடி வந்து இந்த தொழுகையை எதிர்பார்த்து அமர்கிற பொழுது நாம் சும்மா தான் உட்கார்ந்து இருக்கிறோம், தொழுகை எதிர்பார்த்து உட்கார்ந்து இருக்கிறோம். ஆனால் அல்லாஹ் என்ன செய்யறான், அந்த 10 நிமிட காலம், அந்த 15 நிமிட காலம் நாம் எதிர்பார்த்து அமர்ந்திருக்கிற அந்த நேரத்தை அவர் தொழுத நேரமாக அல்லாஹ் பதிவு செய்கிறான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றார். அதே மாதிரி தொழுகை முடிகிறது. தொழுகை முடிந்ததற்கு பிறகு அந்த இடத்திலேயே ஒரு மனிதர் அமர்ந்திருக்கிறார். அவருடைய ஒழுவை நீக்கக்கூடிய காரியம் அவருக்கு நம்ம சிறுதொலைக்கு ஏற்படுகிற வரையிலும், அப்படி அவர் அந்த தொழுவை முறிக்கக்கூடிய காரியம் நடைபெறாத வரையிலும் அந்த இடத்தில் அவர் அமர்ந்திருக்கிற காலம் எல்லாம் தொழுதவராகவே கணக்கெடுக்கப்படுகிறார். எப்ப தொழுகைக்கு பிறகும் கூட. இதெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் தொழுகையில இவ்வளவு நன்மை சொல்றாங்கல்ல, நம்மள்ட்ட எவ்வளவு அலட்சியம் இருக்குது பாருங்க. பாங்கு சொல்றோம், பாங்கு சொன்னதிலிருந்து 20 நிமிடத்துல லுஹருடைய தொழுகை நடைபெறும் அறிந்திருக்கிறோம், தெரியும். நன்றாக தெரிந்தால் கூட தொழுகைக்கு அதற்கு ஒரு 10 நிமிடத்துக்கு முன்னாடி போய் உட்காருவோம். அந்த தொழுகையை எதிர்பார்த்து முன்னாடி போய் அமர்ந்து அந்த நன்மையை பெற்றுக் கொள்வோம் என்கிற ஆசை, அந்த எண்ணம் நம்முடைய உள்ளத்தில் இருக்குதான்னு சொன்னா கிடையாது. இகாமத்துடைய சத்தம் காதிலே விழுகிற பொழுது என்ன செய்யலாம், நாம பள்ளிக்கு சென்று கொள்ளலாம், பள்ளியிலே போய் தொழுது கொள்ளலாம் என்கிற எண்ணம் உள்ளத்திலே தோன்றுகிறதை தவிர்த்து பாங்கு சொல்லிட்டாங்க, அதுல இருந்து ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷத்துல தொழுகை நடத்திடுவாங்க, முன்னாடியே போய் நன்மையை எதிர்பார்த்து அந்த பள்ளியிலே அமர்ந்து அந்த நன்மையை சேகரித்துக் கொள்வோம் என்கிற எண்ணம், அந்த ஆசை இன்றைக்கு நம்முடைய உள்ளத்துல கிடையாது. சரி, முன்னாடி எப்படி இருந்தோம், இப்ப இப்படி இருக்கிறோம்னு சொன்னா சில நாட்கள் சில வருடங்களுக்கு முன்னாடி இருக்கிற காலத்தை எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா பள்ளியில பாங்கு சொல்லுகிற பொழுது ஒரு கூட்டம் இருக்கும். இப்பெல்லாம் பாங்கு சொல்லும் பொழுது பாங்கு சொல்லக்கூடிய நபரை தவிர வேற ஆட்கள் உள்ள இருப்பது கிடையாது. சில காலங்களுக்கு முன்னாடி போனீங்க அப்படின்னு சொன்னா பாங்கு சொல்லப்படுகிற பொழுதே பள்ளியில ஒரு 5 பேர் 6 பேர் உட்கார்ந்து இருப்பாங்க. ஏன்? தொழுகையை எதிர்பார்த்து தொழ வேண்டும் என்கிற ஆசை, அந்த நன்மைகளை முழுமையாக பெற வேண்டும் என்கிற எண்ணம் சில காலங்களுக்கு முன்னால் நம்முடைய உள்ளத்தில் இருந்தது. காலங்கள் கடக்க கடக்க எப்படி போகுது, நம்முடைய தொழுகை நேரங்களை நாமளும் என்ன செய்கிறோம், தாமதித்துக் கொண்டே சென்று கொண்டிருக்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும்
ورحمة الله وبركاته. الحمد لله، إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும் உரித்தாகட்டுமாக. அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய குடும்பத்தார்கள் மீதும், அவர்களுடைய வாழ்க்கையை பின்பற்றி வாழ்ந்த sahaba க்கள் மீதும், தாபியீன்கள் மீதும், தபா தாபியீன்கள் மீதும், இந்த மார்க்க சொற்பொழிவு நிகழ்ச்சியை கேட்பதற்காக இங்கே அமர்ந்திருக்கிற நம் அனைவரின் மீதும் என்றென்றும் வற்றாமல் நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, tamilnadu thowheed jamaath நாச்சிகுளம் கிளையின் சார்பாக ஒவ்வொரு வாரத்தினுடைய வியாழக்கிழமையுடைய மகரிபுடைய தொழுகைக்கு பிறகு நடைபெறுகிற இந்த மார்க்க உள்ளரங்கு சொற்பொழிவு நிகழ்ச்சியில் நன்மைகளுக்கு விரைவோம் என்கிற தலைப்பு எனக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இஸ்லாமிய மார்க்கத்தில முஸ்லிம்களாக இவ்வுலக வாழ்க்கையை பயணிக்கக்கூடியவர்கள் ஒவ்வொரு மனிதரும் தன்னுடைய இந்த உலக வாழ்க்கைக்கு பிறகு நாளை மறுமை வாழ்க்கை என்று ஒன்று இருக்கிறது என்பதை நம்பிக்கை கொண்டவர்களாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த நம்பிக்கையில் வாழக்கூடிய நமக்கு நாளை மறுமை நாளில் இறைவன் முன்னால் நிற்கிற பொழுது அந்த சபையில் வெற்றி பெற்ற ஒரு அடையானாக அந்த இடத்திலே நாம் இறைவன் முன்னால் நிற்க வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய உள்ளத்தில் இறைவன் ஒருவன் தான் என்கிற அந்த கொள்கையினுடைய நம்பிக்கை மாத்திரம் என்ன செய்யாது, நாளை மறுமைக்கு போதுமானதாக இருக்காது.
சில நபர்களுடைய நிலைகளை பார்க்கிறோம். எப்படி இருக்கிறாங்க? muslim என்று சொல்லிக் கொள்கிறார்கள், முஸ்லிமினுடைய பெயர்களை வைத்துக் கொள்கிறார்கள், வணங்குவதற்கு தகுதியாக இருக்கக்கூடிய இறைவன் அல்லாஹ் ஒருவன் தான் என்று நாங்கள் நம்பிக்கை கொள்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். முஹம்மது நபி அல்லாஹுடைய தூதர் தான் என்று ஏற்றுக்கொண்டிருக்கிறோம், அதை நாங்கள் நம்பிக்கை கொண்டிருக்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். இன்னும் இஸ்லாம் எதையெல்லாம் நம்ப வேண்டும் என்று சொல்லுகிறதோ அதை அனைத்தையும் நம்பிக்கை கொண்டிருக்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். குர்ஆன் இறைவனுடைய வேதம், நான் நம்புகிறேன். மலக்குமார்கள் என்ற ஒரு படைப்பு இருக்கிறது, நான் நம்புகிறேன். உலகம் அழிக்கப்பட்டதற்கு பிறகு மறுமை நாள் என்கிற ஒரு நாள் இருக்கிறது, அதை நான் நம்புகிறேன். இந்த உலகத்தில எனக்கு எந்த நன்மை ஏற்பட்டாலும் எந்த தீமை ஏற்பட்டாலும் அது இறைவன் விதித்த விதியின் அடிப்படையில் தான் நடக்கிறது, நம்பிக்கை கொண்டிருக்கிறேன். எல்லா விஷயத்தையும் நம்பிக்கை கொண்டு ஒரு மனிதர் உலகத்திலே வாழ்கிறார். நாளைய மறுமையில் அவர் வெற்றி பெறுவதற்கு இந்த நம்பிக்கை மாத்திரம் போதுமானதாக அமைந்திருக்கிறதா என்று சொன்னால் கிடையாது. ஏன் அப்படின்னா, குர்ஆனுடைய பல வசனங்கள், குர்ஆன்ல இறைவன் எங்கெல்லாம் நம்பிக்கை என்கிற விஷயத்தை சார்ந்து பேசுகிறானோ அப்படி நம்பிக்கையை குறித்து பேசுகிற அநேக இடங்களில் இறைவன் பயன்படுத்துகிற வார்த்தை என்ன அப்படின்னு சொன்னா, நல்லறங்கள் செய்ய வேண்டும் என்பதை இறைவன் வலியுறுத்துகிறான். குர்ஆன் அல்லாஹ் நிறைய இடத்துல சொல்லும் பொழுது, வல்லதீன அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால், ஆமனு நம்பிக்கை கொண்டவர்களாக, வ அமிலு ஸாலிஹாத்தி நல்ல அமல்களை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். சனுதுகிலுஹும் ஜன்னாத்தின் தஜ்ரீ மின் தஹ்திஹல் அன்ஹார், அவங்க தான் என்ன செய்வாங்க, சொர்க்கத்திலே நுழைவார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஒரு மனிதர்கிட்ட நம்பிக்கை மாத்திரம் இருக்குது, அவர் சொர்க்கத்திலே நுழைந்து விடுவாரா என்று சொன்னால் அது போதுமானதாக இருக்காது. அதோடு சேர்த்து என்ன செய்யணும், நல்ல அமல்கள் இருக்க வேண்டும் என்று குர்ஆனின் மூலமாக இறைவன் ஏராளமான வசனங்களிலே நமக்கு எடுத்து சொல்லி காட்டுவதை பார்க்கிறோம். சரி, நன்மைகள் செய்யணும், நன்மைகள் செய்ய வேண்டும் என்பதை இன்றைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய சமூகம் அறிந்திருக்கிறதா இல்லையா அப்படின்னு சொன்னால் எல்லோரும் அறிந்து வைத்திருக்கிறோம். நன்மையான காரியம் அதிகம் செய்யணும், நன்மை என்பது நமக்கு அதிகம் தேவை இருக்கிறது. மறுமை நாள்ல அல்லாஹுக்கு முன்னாடி வெற்றி பெறுவதற்கு நன்மையான காரியங்கள் என்பது இருக்க வேண்டும் என்பதை இன்றைய காலத்தில் இருக்கிற அனைத்து இஸ்லாமிய சமூக மக்களும் அறிந்திருக்கிறோம். ஏன்னா அந்த அளவுக்கு அதிகமாக என்ன செஞ்சாச்சு, நன்மைகள் குறித்து ஏராளமான செய்திகளை நாம செவிமடுப்பதின் மூலமாக, குர்ஆனுடைய வசனங்களை படிப்பதின் மூலமாக நாம் அறிந்திருக்கிறோம்.
அல்லாஹ் திருமறையில சொல்லும் பொழுது நாளை மறுமை நாளில் யார் வெற்றி பெறுவார் என்பதை குறித்து அல்லாஹ் சொல்லும் பொழுது இறைவன் திருமறையிலே சொல்லி காட்டுகிறான், நாளை மறுமை நாளில் உங்களுடைய செயல்பாடுகள் எடை போடுவது என்பது உண்மை. வல் வஸ்னு யௌம இதினில் ஹக்கு, அந்த நாள்ல உங்களுடைய செயல்பாடுகளை என்ன செய்வோம், மதிப்பீடு செய்வோம். அந்த மதிப்பீடு செய்தல் என்பது உண்மையான காரியம் தான் அல்லாஹ் குர்ஆன்ல. இந்த மதிப்பீடு செய்யப்படுகிற பொழுது ஃபமன் சகுலத் மவாசீனுஹு, யாருடைய மதிப்பீடு நன்மைகள் அதிகம் கனத்திருக்கிறதோ ஃபஉலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன், அவர்கள் தான் அங்கே வெற்றி பெற்றவர்கள். வமன் ஹஃபத் மவாசீனுஹு, யாருடைய இடைகள் மதிப்பீடு செய்யப்படுகிற பொழுது நன்மைகள் குறைந்து இருக்கிறதோ அவங்க என்ன செஞ்சிட்டாங்க, தமக்கு தாமே நஷ்டத்தை ஏற்படுத்தி கொண்டவர்கள் என்று குர்ஆனின் மூலமாக இறைவன் சொல்லுகிறான். இப்ப நாளை மறுமை நாளில் நன்மை தீமை எடை போடப்படும். நன்மைக்கு யார் அதிகமாக இருக்குதோ அவங்க தான் வெற்றி பெற்றவர்கள் என்பதனை குர்ஆனுடைய வசனம் பல இடங்களிலே நமக்கு எடுத்து சொல்லுகிறது. அப்ப அதை நாம் அறிந்திருக்கிறோமா என்று சொன்னால் உண்மையில் அறிந்திருக்கிறோம். யாருக்குமே என்ன இல்லை, தெரியாமல் இருக்காது. நன்மையான காரியங்கள் செய்யல அப்படின்னு சொன்னா நாளை மறுமையில வெற்றி பெற முடியாது என்பதை எல்லோரும் அறிந்த தெரிந்த செயல்பாடாகத்தான் இருக்கிறது. ஆனால் இன்றைய நிலைமை எப்படி சென்று கொண்டிருக்கிறது அப்படின்னு சொன்னால், நன்மையான காரியம் செய்ய வேண்டும், அந்த நன்மையின் மூலமாகத்தான் நாளை மறுமையில் நாம் ஈடேற்றம் பெற முடியும் என்பதை அறிந்திருந்தாலும் கூட உலக இன்பத்திலே முழுகுகிற பொழுது, உலகத்தினுடைய ஆசைகளில் நம்முடைய சிந்தனைகளை அதிகம் செலுத்தப்படுகிற பொழுது ஒவ்வொரு நற்காரியங்களை செய்வதிலும் நாம் அலட்சியப்படுத்தி அந்த நன்மையான காரியத்தை செய்வதில் தாமதமாக செய்து கொள்ளலாம், சிறிது நேரம் கழித்து செய்து கொள்ளலாம் என்று சொல்லி என்ன செய்கிறோம், பல வணக்க வழிபாடுகளை நாம் அலட்சியப்படுத்தி கொண்டு இருக்கிறோம். எல்லா வணக்கத்தையும் எடுத்து பாருங்க. தொழுகை இருக்கிறது. தொழுகை என்பதை இஸ்லாமிய மார்க்கம் வலியுறுத்தி சொல்லிருக்கிற கடமைகள்ல மிக முக்கியமான ஒரு கடமை. அல்லாஹ் தொழுகைக்கு என்ன செஞ்சிருக்கிறான்னு சொன்னா எல்லா வகையிலும் தொழுகைக்கு அல்லாஹ் நன்மையை ஏற்படுத்தி இருக்கிறார். எப்படி எல்லாம் தொழுகையில நன்மை கிடைக்குது? ஒரு மனிதர் தொழுகைக்காக வேண்டி வீட்டிலே ஒழு செய்து விட்டு தொழ வேண்டும் என்கிற எண்ணத்தோடு அவர் பள்ளியை நோக்கி நடந்து வருகிற பொழுது அவர் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு எட்டுக்கும் அல்லாஹ் என்ன செய்யறான், ஒரு நன்மையை தருகிறான், ஒரு தீமையை அளிக்கிறான். இப்படி அல்லாஹ் நன்மையை தர்றான். அடுத்தது என்ன, ஒரு மனிதர் தொழுகைக்காக வேண்டி பள்ளியிலே வந்து அமர்ந்திருக்கிறார். எப்படி அமர்ந்திருக்கிறாரு? உதாரணத்துக்கு அவர் வந்து உட்கார்ந்து இருக்கிற நேரத்துக்கும் தொழுகையினுடைய இக்காமத்து சொல்வதற்கான நேரத்திற்கும் ஒரு அரை மணி நேர கால அவகாசம் இருக்கிறது. அவர் பள்ளியிலே உட்கார்ந்திருப்பதனுடைய எண்ணம் தொழுகையை நிறைவேற்ற வேண்டும் என்கிற ஒரே எண்ணத்தோடு அவர் அமர்ந்திருக்கிறார், வேற எந்த எண்ணமும் கிடையாது.
அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்றாங்க? இப்படி தொழுகையை எதிர்பார்த்து ஒரு மனிதர் பள்ளியிலே அமர்ந்திருக்கிற காலம் எல்லாம் அவர் தொழுதவராக கணக்கெடுக்கப்படுகிறார். எவ்வளவு பெரிய நன்மை அல்லாஹ் தர்றான் பாருங்க. தொழுகையில தொழுகைக்காக வேண்டி முன்னாடி வந்து இந்த தொழுகையை எதிர்பார்த்து அமர்கிற பொழுது நாம் சும்மா தான் உட்கார்ந்து இருக்கிறோம், தொழுகை எதிர்பார்த்து உட்கார்ந்து இருக்கிறோம். ஆனால் அல்லாஹ் என்ன செய்யறான்? அந்த 10 நிமிட காலம், அந்த 15 நிமிட காலம் நாம் எதிர்பார்த்து அமர்ந்திருக்கிற அந்த நேரத்தை அவர் தொழுத நேரமாக அல்லாஹ் பதிவு செய்கிறான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அதே மாதிரி தொழுகை முடிகிறது. தொழுகை முடிந்ததற்கு பிறகு அந்த இடத்திலேயே ஒரு மனிதர் அமர்ந்திருக்கிறார். அவருடைய ஒழுவை நீக்கக்கூடிய காரியம் அவருக்கு நம்ம சிறுதொலைக்கு ஏற்படுகிற வரையிலும், அப்படி அவர் அந்த தொழுவை முறிக்கக்கூடிய காரியம் நடைபெறாத வரையிலும் அந்த இடத்தில் அவர் அமர்ந்திருக்கிற காலமெல்லாம் தொழுதவராகவே கணக்கெடுக்கப்படுகிறார். எப்ப? தொழுகைக்கு பிறகும் கூட. இதெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் தொழுகையில இவ்வளவு நன்மை சொல்றாங்கல்ல, நம்மள்ட்ட எவ்வளவு அலட்சியம் இருக்குது பாருங்க. பாங்கு சொல்றோம், பாங்கு சொன்னதிலிருந்து 20 நிமிடத்துல லுகருடைய தொழுகை நடைபெறும் அறிந்திருக்கிறோம், தெரியும். இல்ல சில இடங்கள்ல என்ன செய்வாங்க, நேரங்களை பிக்ஸ் பண்ணி வச்சிருப்பாங்க. 12:45, 1 மணி, இப்படி லுகர் தொழுகையுடைய நேரத்தை என்ன செய்வாங்க, முடிவு செய்து வைத்திருப்பாங்க. எப்பயுமே அத்தனை மணி தான் நடக்கும்னு இருக்கும். நன்றாக தெரிந்தால் கூட தொழுகைக்கு அதற்கு ஒரு 10 நிமிடத்துக்கு முன்னாடி போய் உட்காருவோம். அந்த தொழுகையை எதிர்பார்த்து முன்னாடி போய் அமர்ந்து அந்த நன்மையை பெற்றுக் கொள்வோம் என்கிற ஆசை, அந்த எண்ணம் நம்முடைய உள்ளத்தில் இருக்குதான்னு சொன்னா கிடையாது. இக்காமத்துடைய சத்தம் காதிலே விழுகிற பொழுது என்ன செய்யலாம், நாம பள்ளிக்கு சென்று கொள்ளலாம், பள்ளியிலே போய் தொழுது கொள்ளலாம் என்கிற எண்ணம் உள்ளத்திலே தோன்றுகிறதை தவிர்த்து, பாங்கு சொல்லிட்டாங்க, அதுல இருந்து ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷத்துல தொழுகை நடத்திடுவாங்க, முன்னாடியே போய் நன்மையை எதிர்பார்த்து அந்த பள்ளியில அமர்ந்து அந்த நன்மையை சேகரித்துக் கொள்வோம் என்கிற எண்ணம், அந்த ஆசை இன்றைக்கு நம்முடைய உள்ளத்துல கிடையாது. சரி, முன்னாடி எப்படி இருந்தோம், இப்ப இப்படி இருக்கிறோம்னு சொன்னா, சில நாட்கள் சில வருடங்களுக்கு முன்னாடி இருக்க காலத்தை எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா, பள்ளியில பாங்கு சொல்லுகிற பொழுது ஒரு கூட்டம் இருக்கும். இப்பெல்லாம் பாங்கு சொல்லும் பொழுது பாங்கு சொல்லக்கூடிய நபரை தவிர வேற ஆட்கள் உள்ள இருப்பது கிடையாது. சில காலங்களுக்கு முன்னாடி போனீங்க அப்படின்னு சொன்னா, பாங்கு சொல்லப்படுகிற பொழுதே பள்ளியில ஒரு 5 பேர் 6 பேர் உட்கார்ந்து இருப்பாங்க. ஏன்? தொழுகையை எதிர்பார்த்து தொழ வேண்டும் என்கிற ஆசை, அந்த நன்மைகளை முழுமையாக பெற வேண்டும் என்கிற எண்ணம் சில காலங்களுக்கு முன்னால் நம்முடைய உள்ளத்தில இருந்தது.
காலங்கள் கடக்க கடக்க எப்படி போகுது? நம்முடைய தொழுகை நேரங்களை நாமளும் என்ன செய்கிறோம்? தாமதித்துக் கொண்டே சென்று கொண்டிருக்கிறோம். தொழுகையில நாம ரொம்ப நேரத்தை தாமதிக்கிறோங்கிறதுக்கு அழகான ஒரு உதாரணத்தை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இன்றைக்கு நடைபெறுகிற ஜும்மாவுடைய தொழுகைகளை சொல்லலாம். ஒரு காலம் ஒரு 5 வருஷம் 6 வருஷத்துக்கு முன்னாடி போனீங்கன்னா ஜும்மாவுடைய தொழுகை எப்படி நடக்கும் தெரியுமா? ஜும்மாவுக்கு பள்ளிக்கு முன்னாடி வர்றவங்களுக்கு இந்த ஒட்டகத்தினுடைய நன்மை, மாட்டினுடைய குர்பானி நன்மை இருக்குன்னு சொல்லி ஹதீஸ் இருக்குல்ல, அந்த நன்மையை பெற வேண்டும் என்கிற ஆசையோடு வேக வேகமாக பள்ளிக்கு முன்னாடியே வந்து அமரக்கூடிய நபர்கள் இருந்தார்கள். ஜும்மாவுல இமாம் மெம்பர்ல ஏறுற நேரம் ஒரு 12:30 12 மணிக்கு அப்படின்னு சொன்னா மக்கள் என்ன செய்வாங்க? 11:30 மணி 12 மணிக்கெல்லாம் விரைந்து பள்ளியிலே வந்து அமர்வார்கள். காரணம் என்ன? ஜும்மாவுக்கு முன்னாடி வந்தோம்னு சொன்னா ஒட்டகத்தை குர்பானி கொடுத்த நன்மை கிடைக்கும், மாடு குர்பானி கொடுத்த நன்மை கிடைக்கும், ஆடு குர்பானி கொடுத்த நன்மை கிடைக்கும். அந்த நன்மையை நான் பெற வேண்டும் என்கிற ஆசையோடு சிறியவர்கள் இருந்து பெரியவர்கள் வரையிலும் என்ன செய்வாங்க? போட்டி போட்டு கொண்டு முன்னாடி வந்து உட்காருவாங்க. இப்படி ஒரு காலம் இருந்தது. ரொம்ப இல்ல, ஒரு 5-6 வருடங்களுக்கு முன்னாடி போனீங்கன்னு சொன்னா ஜும்மாவுல இப்படிப்பட்ட ஒரு நிலை இருந்தது. இன்றைக்கு என்ன நிலைமை? இப்ப நடக்கக்கூடிய ஜும்மாக்கள் எப்படி இருக்குது? இமாம் மெம்பர்ல ஏறி ஹம்து ஸலவாத்து வாசிக்கப்படுகிற பொழுதுதான் வீட்டிலிருந்து கிளம்பக்கூடிய நிலையை பார்க்கிறோம். இமாம் மெம்பர்ல ஏறிட்டாருன்னு சொன்னா அந்த ஒட்டகம் ஆடு மாடு நன்மை கிடைக்காது. இமாம் மெம்பர்ல ஏறதுக்கு முன்னாடி என்ன செய்யணும்? நாம அந்த சபையில வந்து உட்காரணும். ஆனால் என்ன நிகழ்வு இப்ப? இமாம் மெம்பர்ல ஏறி பாங்கு சொல்லப்பட்டு இமாம் ஹம்து ஸலவாத்து ஓதி உரையை ஆரம்பிக்கிற பொழுதுதான் வீட்டிலிருந்து நாம கிளம்பி வருகிறோம். சில இடங்கள்ல எப்படி போகுது? இமாம் முதல் குத்துபாவை முடித்து இரண்டாவது குத்துபா ஆரம்பிக்கிற பொழுதுதான் பள்ளிக்குள்ளேயே வருகிறோம். ஏன்னா பள்ளிக்கு பக்கத்துல தானே ஊடு இருக்குது. இமாம் இரண்டாவது குத்துபா ஆரம்பிக்கும் போது நம்ம உள்ள போனோம்னு சொன்னா தொழுகையை நம்ம விரைவாக தொழுதுட்டு என்ன செஞ்சிடலாம், சீக்கிரம் வந்துடலாம் என்று சொல்லி ஜும்மாவில் இன்றைக்கு இறக்கப்படுகிற தாமதங்களை பார்க்கிறோம். இந்த தாமதத்திற்கான காரணம் என்ன? நன்மையை முழுமையாக அடைய வேண்டும் என்கிற ஆசை நம்முடைய உள்ளத்திலிருந்து விலகி உலகத்தினுடைய ஆசை உள்ளத்திலே ஆழ பதிந்திருக்கிறது என்பதுதான் இதன் காரணம். உலகத்தினுடைய ஆசை உள்ள போக போக என்ன செய்யும்? அல்லாஹ்வுடைய தூதரும் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொல்லி தர்றாங்க. ஒரு மனிதனுடைய உள்ளத்துல உலகத்தினுடைய ஆசை வந்துருச்சு அப்படின்னு சொன்னா, உலகத்தினுடைய சிந்தனை அவனுடைய உள்ளத்துல ஆழ பதிஞ்சிருச்சுன்னு சொன்னா, அவன்கிட்ட நன்மையான காரியங்கள் அவனை விட்டு என்ன செய்யும்? விலகி போய்கிட்டே இருக்கும்.
இன்னைக்கு அப்படிதான். ஏன்னா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பொழுது உலகத்தினுடைய இன்பத்துல நீங்க என்ன செஞ்சிடாதீங்க, முழுகிறாதீங்கிறான். இந்த பொருளாதாரத்தை தேடுவதில் உலகத்தினுடைய ஆசையில நாம உள்ள முழுகிட்டோம்னு சொன்னா ஹத்தா துர்துமுல் மகாபிர், கபர்களில் கொண்டு போய் வைக்கும் வரையிலும். அல்லாஹ் சொல்லும் பொழுது நீ மௌத்தா போய் உன்னை கபர்ல கொண்டு போய் அடக்கம் பண்ற வரையிலும் இந்த உலகத்தினுடைய ஆசை, உலகத்தினுடைய இன்பங்கள் இருக்கிறது நம்மள என்ன செய்யாது, நன்மையான காரியங்களை செய்ய விடாது என்று அல்லாஹ் குர்ஆன் எச்சரிக்கிறான். அப்ப அந்த எச்சரிக்கை இன்றைக்கு நம்ம வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். அல்லாஹ் எதை நமக்கு செய்யக்கூடாதுன்னு எச்சரிக்கை செஞ்சிருக்கிறானோ அந்த உலகத்தினுடைய ஆசை, உலகத்தினுடைய இன்பங்கள், பொருளாதாரத்தினுடைய மோகம் நம்முடைய உள்ளத்துல ஆழ பதிகிற பொழுது நன்மைங்கிற காரியத்துல அலட்சியப்படுத்தி நன்மைகளை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தவிர்த்து செல்லக்கூடிய நிலைகளை நம்ம இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே பார்க்கிறோம். ஆனால் குர்ஆனில் அல்லாஹ் சொல்லக்கூடிய சட்டம் என்ன? குர்ஆன்ல இறைவன் நமக்கு சொல்லுகிறான். அல்லாஹ் திருமறையில சொல்லுகிற பொழுது வலிகுல்லி விஜஹத்துன் ஹுவ முவல்லிஹா. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், ஒவ்வொரு மனிதருக்கும் ஒரு இலக்கு இருக்கிறார். ஒவ்வொருத்தவங்களுக்கும் என்ன இருக்குது, ஒரு முன்னோக்கக்கூடிய ஒரு இலக்கு இருக்கிறது, ஒரு எய்ம் வச்சிருந்தா எல்லாருமே இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், ஃபஸ்தபிகுல் கைராத், நன்மையான காரியங்களுக்கு நீங்கள் என்ன செய்யுங்க, முந்திக் கொள்ளுங்கள். நன்மையின் விஷயம் வந்துருச்சுன்னு சொன்னா அதுல நான் முன்னாடி நிக்கணும். நன்மையான காரியம் செய்ய வேண்டும் என்றால், ஒரு இடத்துல நற்காரியங்கள் நடைபெறுகிறது என்றால் அதுல நான் முதலில் நிற்கக்கூடியவனாக, அந்த நன்மையை அதிகம் பெறக்கூடியவனாக இருக்கணும். அந்த நன்மைக்கு போட்டி போடணுங்கிற அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இடத்துல சொல்லும் பொழுது சொல்லி காட்டுறாங்க, பாரிது பில் அமால், பாதிரு பில் அமால், நல்ல அமல்களுக்கு நீங்க என்ன செய்யுங்க, போட்டி போடுங்கன்னு நாங்க சொல்ல. போட்டி போட்டி என்ன செய்ய, நல்ல அமல்களை எல்லாம் நீங்கள் செய்து கொள்ளுங்கள் என்று என்ன செஞ்சாங்க அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னாங்க. ஏன் நல்ல அமல்களை பொறுத்தவரையில அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இப்படி வலியுறுத்தி சொல்வதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு மனிதர் காலையில முஸ்லிமா இருப்பார், மாலையில அவர் என்ன செய்வாரு, காஃபிரா மாறிடுவார். அதே மாதிரி ஒரு மனிதருக்கு மாலையில காஃபிரா இருக்கிறவரே காலையில என்ன செய்வாரு, முஸ்லிமாக மாறி விடுவார் என்று என்ன செஞ்சாங்க அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னாங்க. அதாவது இது எப்ப அப்படின்னு சொன்னா, ஒரு குழப்பம் நமக்கு மத்தியில ஏற்படும். இருள்கள் எப்படி சூழ்ந்திருக்கிறதோ அது போன்று குழப்பங்கள் நமக்கு மத்தியிலே வருவதற்கு முன்பாக நீங்கள் என்ன செய்யுங்க, நன்மைகளை போட்டி போட்டு செய்து கொள்ளுங்கள். நாங்க அந்த குழப்பமான ஒரு காலகட்டம் நம்முடைய உள்ளத்துல வந்துருச்சு, நம்ம இடத்துல வந்துருச்சுன்னு சொன்னா அப்ப நம்மளால என்ன செய்ய முடியாது, நன்மையான காரியங்களை அதிகம் செய்ய முடியாது.
ஒவ்வொரு மனிதரும் என்ன செய்வாங்க, முஸ்லிமா இருக்கிறவங்க திடீர்னு காஃபிரா மாறிடுவாங்க, காஃபிரா இருக்கிறவங்க திடீர்னு முஸ்லிமா மாறும். இப்படி ஒரு குழப்பம் ஏற்படும். அதனால நீங்க என்ன செய்ய, அந்த மாதிரியான குழப்பம் வருவதற்கு முன்பாக நீங்கள் அதிகமாக நன்மைகளை போட்டி போட்டு செய்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்களும் சொன்னாங்க. அப்ப இறைவனும் நமக்கு என்ன சொல்றாங்கன்னா, நற்காரியங்களை விரைந்து செய், அதுல முந்திக்க. அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் போட்டி போட்டு நன்மையான காரியத்தை செய்யுங்க அப்படிங்கிறாங்க. அப்ப அப்படி நற்காரியங்களை செய்யக்கூடியவர்களாக இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை அமைந்திருக்கிறதா என்பதை நாம் ஒவ்வொருவரும் என்ன செய்யணும், சிந்தித்து பார்க்க வேண்டிய இடத்துல இருக்கிறோம். ஏன் அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் அதையும் நமக்கு என்ன செய்யறான்னா ஒரு சோதனையாகத்தான் தருகிறான். திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லும் பொழுது, குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மௌத், எல்லா படைப்பினங்களும் என்ன செஞ்சிடும், உயிரினங்களும் மரணத்தை சுவைக்கும் அப்படின்னு அல்லாஹ் சொல்லிவிட்டு சொல்லுகிறான். வ நப்லூக்கும் பிஷ்ஷர்ரி வல் கைரி ஃபித்னா, உங்களுடைய செயல்பாடுகளை நன்மை தீமையின் மூலமாகவும் நாம் என்ன செய்யறோம், உங்களை நாம சோதிக்கிறோம். அல்ல, நன்மை யார் செய்யறா, தீமை யார் அதிகமாக செய்யறா அப்படிங்கிறது கூட என்னவா இருக்குது, சோதனையாகத்தான் இருக்கிறது. இலைனா துர்ஜஊன், நீங்கள் மீண்டும் நம்மிடத்திலே திரும்பி வர இருக்கிறீர்கள் என்று இறைவன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அப்ப நன்மை தீமை அப்படிங்கிறது இறைவன் நமக்கு தந்திருக்கிற ஒரு சோதனை. இந்த உலகத்தில் வாழுகிற பொழுது யார் நல்ல அமல்களை அதிகம் செய்கிறார்களோ, நன்மையான காரியங்களை ஈடுபட்டு தன்னை அதிகமான நற்காரியங்களோடு நாளை மறுமையில் யார் இறைவனை சந்திக்கிறார்களோ அவர்கள்தான் வெற்றி பெறுவார்கள். நன்மை இல்லாம நாளை மறுமையில் இறைவனை நாம சந்திக்கிறோம் அப்படின்னு சொன்னா அந்த இடத்திலே நாம பெரும் நஷ்டவாளிகளாகத்தான் இறைவனை சந்திக்கக்கூடிய நிலை இருக்கும். அப்படி இல்லாமல் இருக்க வேண்டுமேயானால் இந்த உலகத்தில் வாழுகிற பொழுது அதிகமான நல் அமல்களை நாம செய்து கொள்ள வேண்டும். எந்த அளவுக்கு மக்களிடத்திலே போட்டி போட முடியும்? இன்னைக்கு உலகத்துல வெவ்வேறு காரியங்களுக்கெல்லாம் மனிதர்களுக்கு மத்தியிலே போட்டிகள் இருக்கிறது. வியாபாரம், நீ அதிகமான வியாபாரம் செய்யற, நான் அதிகமா வியாபாரம் செய்யறேனா போட்டி போடுறோம். அதே போன்று உலகம் சார்ந்து இருக்கிற விளையாட்டுக்கள், யார் நல்லா விளையாடுறா போட்டி போடுறோம். எத்தனையோ விஷயங்கள்ல இன்றைக்கு மனிதர்களுக்கு மத்தியிலே போட்டிகள் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. எல்லாமே எதுல இருக்குது? உலக வாழ்க்கையில இருக்குது. ஆடம்பரமாக வீடு கட்டுறது, நீ எத்தனை லட்சம் ரூபாய்க்கு வீடு கட்டியிருக்க, நான் எத்தனை லட்சம் ரூபாய்க்கு வீடு கட்டுறேன், யார் இதுல பெருசுன்னு பாத்துக்கலாம், போட்டி போடுறோம். ஒரு வாகனம், ஒரு கார் வாங்குறோம்னா அந்த கார் வாங்குறதுல நம்மோடு இருக்கிற உறவுகளுக்கு மத்தியிலே போட்டி இருக்கிறது. நம்மளை விட யாராச்சும் ஒருத்தவங்க அதிகமான பொருளாதாரத்தை கொடுத்து கார் வாங்கிட்டாங்கன்னா அடுத்த நிமிஷம் நம்மள்ட்ட என்ன, நம்மள்ட்ட இருக்கிற காரை வித்துட்டாவது கொஞ்சம் மேல காசை போட்டு அவங்கள விட நம்ம என்ன செய்யணும், பெரிய காரை வாங்கி நிப்பாட்டிடணும்னு ஆசைப்படுறோம். ஏன் நம்ம முன்னாடி இருக்கணும்?
இப்படி உலகம் சார்ந்திருக்கிற அத்தனை விஷயங்களை எடுத்துக்கொண்டாலும் நம்ம எல்லா மனிதர்களிடத்திலுமே போட்டிகள் என்பது இருந்து கொண்டிருக்கிறது. அந்த போட்டிகள் நன்மையான காரியத்தில் இருக்கிறதா? நீ ஒரு நாள் 5 நேர தொழுகையை சரியா தொழுகிறனா, நான் தொழுகிறனா, யாரு தொழுகிறான்னு பாப்போம்னு போட்டி இருக்குதா? தான தர்மங்களை செய்வதில் நீ அதிகமான தான தர்மங்களை செய்றியா, நான் அதிகமா தான தர்மங்களை செய்யறனா, போட்டி இருக்குதான்னு சொன்னா, நன்மையான காரியங்களை எடுத்து பார்த்தோமே ஆனால் இன்றைக்கு சிறுவர்கள் இருந்து பெரியோர்கள் வரை யாரிடத்திலும் என்ன கிடையாது, நல்ல அமல்கள் செய்வதில் போட்டி கிடையாது. பாவமான காரியங்களை செய்வதிலும் உலகத்தினுடைய இன்பமான வாழ்க்கைக்காகவும் தான் நம்ம என்ன செய்தேன் அதிகமான போட்டிகள் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை நம்ம பார்க்கிறோம். அப்படி இல்லாமல் இந்த உலகத்திலே வாழுகிற இந்த இறைவன் நமக்கு தந்திருக்கிற அந்த குறுகிய ஒரு காலகட்டத்துல எந்த அளவுக்கு நன்மைகளுக்கு அதிகமாக போட்டி போட முடியும், எந்த அளவுக்கு அதிகமாக நற்காரியங்களில் ஒரு நபராக என்னை இணைத்துக் கொள்ள முடியும், எந்த அளவுக்கு அதிகமாக நன்மைகளை என் வாழ்க்கைக்காக நான் சேகரித்துக் கொள்ள முடியும் என்பதையெல்லாம் அதை அதிகமாக நம்முடைய கவனத்திலே வைத்துக் கொண்டு ஒவ்வொரு நல்ல அமல்களை செய்வதிலும் ஆர்வத்தோடு விரைந்து செய்யக்கூடியவர்களாக, முந்திக் கொள்ளக்கூடியவர்களாக இந்த உலக வாழ்க்கையை அமைத்துக் கொண்டு நாளை மறுமையிலே வெற்றி பெறுகிற பாக்கியத்தை வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக என்கிற பிரார்த்தனையோடு எனது உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.